இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம பார்க்க போகிற கோவில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோவில், அதாவது அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோவில். அந்த ஆவுடையார் கோவிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய தீயத்தூர், அதாவது ஆவுடையார் கோவிலிருந்து திருப்புனவாசல் போகக்கூடிய சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் இந்த தீயத்தூர். இந்த தீயத்தூரில் இருக்கக்கூடிய சகஸ்ர லக்ஷ்மீஸ்வரர் திருக்கோவில் தான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமாக வழங்குது. இந்த கோவிலை பற்றி பார்ப்போம். அதாவது இங்கே இது வந்து ரொம்ப பெரிய கோவில் கிடையாது, ஒரு சின்ன கோவில் தான். ஆனால் ரொம்பவும் மிகவும் பழமையான கோவில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி வந்து பூஜை பண்ண தலங்களில் இதுவும் ஒரு தலமாக விளங்குது. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஏன் இந்த கோவில் வந்து வணங்கணும் அப்படின்ற ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கோவிலில் அகிர்புதன் மகரிஷி, தேவலோக சிற்பி விஸ்வகர்மா, ஆங்கிரச மகரிஷி, அக்னி புராந்தக மகரிஷி சொல்லக்கூடியவங்க இவங்கெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்க வந்து வழிபட்ட சுவாமி தான் இவர். இன்னொரு பேர் சுவாமிக்கு உத்திரட்டாதிநாதர் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர பேர்ல சுவாமிக்கு அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா பெரிய நாயகி, பிரகன் நாயகி, உத்திரட்டாதி நாயகி சொல்லக்கூடிய அந்த 3 பேர்லேயும் வழங்குது. அதாவது பொதுவாக எல்லா கோயில் நட்சத்திர கோவில்களில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பார்த்தீங்கன்னா வேறு பேர் இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திர பேரில் பேர் அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த கோவிலில் சுவாமிக்கு அந்த பேரும் உண்டு. உத்திரட்டாதிநாதர் சுவாமிக்கு அம்பாளுக்கு உத்திரட்டாதி நாயகி சொல்லக்கூடிய பேர்லேயும் அமைஞ்சிருக்காங்க. ஸோ ரொம்ப பழமையான கோவில். அமைப்பில் சிறுசாக இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய மூலவர் சக்தி வாய்ந்தவர். ஸோ அந்த கோவிலோட தலபுராணம் மற்ற விசேஷங்களை பற்றி பார்ப்போம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் இங்கே இருக்கக்கூடிய அந்த ரிஷிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை வந்து யாகங்கள் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை வழிபாடு மேற்கொள்வதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அது குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர நாளில். ஸோ அதனால் உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்பாக யாகங்கள்லாம் நடத்தப்படுது. சுவாமிக்கு விசேஷ பூஜைகள்லாம் நடக்குது இந்த கோவிலில். ஸோ அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் வந்து வழிபட்ட தலத்தில் இதுவும் ஒரு தலமாக விளங்குது. அதாவது அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாராயணர் திருமால் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு முறை சிவபெருமானை தரிசிக்கிறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா திருவேழிமலை சொல்லக்கூடிய அந்த இடத்துல சுவாமியை தரிசனம் பண்ணுறாரு. அதாவது சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை பெறுவதற்காக திருமால் தவம் இருந்த தலம் தான் அந்த திருவேழிமலை. ஆரம்ப காலத்தில் பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய சக்கரம் வந்து சிவபெருமான் கிட்ட இருந்தது. ஸோ அவர்கிட்ட இருந்து வாங்கினது தான் இந்த சக்கரம் சொல்லக்கூடிய சுதர்சன சக்கரம், சக்கரத்தாழ்வார் சொல்லக்கூடிய இது எல்லாமே சிவபெருமான் கிட்ட இருந்து தான் வாங்கினது. அதாவது அந்த சக்கரம் தோன்றதுக்கு உண்டான ஒரு காரணமும் இருக்குது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜலந்தரன் சொல்லக்கூடிய அசுரன் வந்து ரொம்பவே தேவர்கள் ரொம்பவே கொடுமைப்படுத்தி இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாருமே வந்து சிவபெருமான் கைலாயத்தில் வந்து முறையிடுறாங்க. ஸோ இந்த தேவர்களை ஃபாலோ பண்ணிட்டு வர அந்த ஜலந்தரன் என்ன பண்ணுறான், எல்லாரும் கைலாயத்தில் ஒளியறீங்களா, வாங்க கைலாயத்தையும் ஒரு கை பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நோக்கத்தோட கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்பேற்பட்டவர்ன்றது அந்த அறியாமையினால நேராக இங்கே வரான். ஸோ வரக்கூடிய பாதையில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் போய் சுவாமி கிட்ட, கைலாயநாதர்கிட்ட போய் விண்ணப்ப வைக்கிறாங்க, இதுமாதிரி ஜலந்தரன் மிகவும் கொடுமை பண்ணுறான் அப்படின்ட்டு. அதுக்காக என்ன பண்ணுறாரு சுவாமியே சிவபெருமானே, ஒரு வயோதிகர், ஒரு வயசான ஒரு ரூபத்தில் வந்து அந்த ஜலந்தரன் வரக்கூடிய அந்த கைலாயத்துக்கு வரக்கூடிய பாதையில் முன்னாடி போய் நின்று நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நின்று பேசுகிறாரு. எங்கப்பா போகிற அப்படின்னு கேட்குறான் ஜலந்தரன் கிட்ட. இல்லை, நான் கைலாயம் நோக்கி போகிறேன், கைலாயத்தில் சிவபெருமான் இருப்பாருப்பா, அங்கே போறியே அப்படின்னு. இல்லை, தேவர்கள்லாம் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க, ஸோ அங்கே போனால் மட்டும் விட்டுருவானா, அதனால் நான் கைலாயத்தில் போய் ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ட்டு நோக்கத்தோடு நான் போகிறேன் அப்படின்ற போல சொல்லுவான். கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்தவர்ப்பா, அவர்கிட்ட போய் நீ பகச்சிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு கேட்குறதே சிவபெருமான் தான், வயசான ஒரு ரூபத்தில் இருந்து கேட்குறாரு. அதெல்லாம் நான் சண்டை போட்டு நான் ஜெயிச்சிருவேன் நான் அப்படின்னு சொல்கிறான். சரி, உனக்கு ஒரு சின்ன ஒரு பரீட்சை வைக்கிறேன், இந்த பரீட்சையில் நீ தேறிட்டேன்னா நீ கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கூட எதிர்த்து நீ சண்டை போடலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு போட்டி ஒன்று வைக்கிறார். என்ன பண்ணுறாருன்னா, அந்த முதியவர் வந்து சிவபெருமானாக இருக்கக்கூடிய அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு, காலில் ஒரு சக்கரம் வரைகிறார். தன்னோட கட்டை விரலால் ஒரு சக்கரத்தை வரைகிறாரு பூமியில். ஸோ வரைஞ்ச உடனே இதை பேர் தேடுன்னு சொல்கிறாரு அந்த அசுரன் கிட்ட. அந்த அசுரனா அந்த போட்ட வட்டத்தை பூமி அப்படியே பேர்த்து எடுக்கிறான். ஸோ பேர்த்து எடுத்து இப்படி ஷோல்டர் அளவுக்கு தூக்கின உடனே, தூக்கிட்டேன் நான் பலசாலி தானே அப்படின்னு சொல்ல கேட்குறப்ப அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை தலைக்கு மேலே தூக்குனாதான் நீ ஒரு பலசாலி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த சொன்ன உடனே என்ன பண்ணுறான் அந்த அசுரன், ஜலந்தாசுரன் வந்து அந்த பூமியை அப்படியே தலைக்கு மேலே அப்படியே தூக்கின உடனே அந்த தலைக்கு மேலே போன உடனே அந்த சக்கரமானது, அந்த பூமி சக்கரமானது சுழல ஆரம்பிக்குது. சுழண்ட உடனே அவனை இரு கூறாக பொளந்துடுது.
அந்த அசுரனை இரு கூறாக ரெண்டாக பிளந்துடுது. ஸோ அவன் ஆரம்ப காலத்தில் வாங்கின வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் உள்ள எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு இறப்பு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வரம் வாங்கியிருப்பான். ஸோ அவனால் எந்த ஆயுதத்தாலையும் அவனை கொல்ல முடியாது. அதுக்காக பூமியவே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி சிவபெருமான் ரெண்டு கூறாக பிளந்தார். ஸோ அந்த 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 பூமி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சக்கரம் தான் சிவபெருமான் கையில் இருந்தது. ஸோ இதை மேல் லோகத்தில் வைகுண்டத்துலேருந்து பார்க்கக்கூடிய திருமால் யோசிக்கிறார். தேவர்கள் பல நேரங்களில் துன்பப்படுறாரு, காக்கக்கூடிய தெய்வமான நம்ம இந்த சக்கரம் இருந்தால் அவங்கள காப்பாற்றலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாரு, திருவீழிமிழலை, அதாவது மாயவரத்துலேருந்து திருவாரூர் போகக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய பேரளத்துலேருந்து சுமார் ஒரு 7-8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய தலம் தான் திருவீழிமிழலை. சாமி அங்கே இருக்கக்கூடிய பேர் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சாமி சொல்லக்கூடிய பேரில் அமைஞ்சிருப்பார். அங்கே தான் திருமால் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து 1000 தாமரை மலர்களால் சுவாமியை பூஜை பண்ணுறாரு. ஸோ பூஜை பண்ணக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலர் வந்து காணாமல் போயிடுது. சிவபெருமான் விளையாடுறாரு, ஒரு மலரை மறைச்சிடுறாரு. ஸோ 999 மலர்களால் அர்ச்சிக்கிறாரு. கடைசியில் ஒரு பூ காணும். அந்த பூஜை முடியறதுக்காக ஒரு பூ மிஸ்ஸிங். ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாரு திருமால், ஸோ எனக்கு இன்னொரு பேர் உண்டு, அதாவது திருமாலுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கமலக்கண்ணன் சொல்லக்கூடிய பேர் திருமாலுக்கு உண்டு. கமலம் சொல்லக்கூடிய பேர் பார்த்தீங்கன்னா தாமரை. ஸோ தாமரை போன்ற கண்களை உடையவன். அதனால் என்ன சொல்கிறார் சுவாமி கிட்ட, என்னோட கண்களை தாமரை போன்ற கண்கள் உடையவன் சொல்லுவாங்க. அதனால் ஒரு மலர் இல்லாத குறைய பூர்த்தி செய்ய தன்னோட கண்ணையே பறித்து வைக்கிறார். ஸோ உடனே சுவாமி அங்கே இருக்கக்கூடிய திருவீழிமிழலைநாதர் வந்து காட்சி கொடுக்குறாரு திருமாலுக்கு. காட்சி கொடுத்து அங்கே சிவபெருமான் கிட்டேருந்து அந்த சக்கரத்தை வாங்குறாரு. ஸோ இப்படி தான் திருமாலுக்கு அந்த சக்கரம் கையில் வந்ததுக்குண்டான காரணம். ஸோ இதை மகாலட்சுமி தேவி பார்க்குறாங்க. சுவாமி அதாவது தன் கணவர் வந்து நாராயணர் வந்து சிவபெருமானை தரிசித்து அவர்கிட்ட அந்த சக்கரம் வாங்கினார். ஆனால் தனக்கு அந்த தரிசிக்கக்கூடிய நேரில் தரிசிக்கக்கூடிய அந்த பேர் கிடைக்கலையேன்ற ஒரு ஏக்கத்தோட என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய தீயத்தூர் சொல்லக்கூடிய இந்த சிவாலயத்தில் வந்து மகாலட்சுமி வந்து தவம் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குறாங்க. ஸோ எவ்வளவு சிறப்பு மிக்க கோவில். ஸோ அப்பேற்பட்ட கோவில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களோட நட்சத்திர நாளான அன்னைக்கு வந்து வணங்குனீங்கன்னா மிகவும் ரொம்பவே சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு அந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷிகள்லாம் வந்து இங்கே வந்து வணங்குவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க கோவில். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அக்னி பகவானும் சூரியனும் வந்து வழிபட்ட தலமாகவும் இது விளங்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முதல் முதலாக சாம்பிராணி போகக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆனது இந்த கோவிலில் தான். முதலாக சாம்பிராணி போடப்பட்ட தலமாக சொல்லப்படுறது வந்து இந்த கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுக்கு திருமணம், அதாவது பிரம்மாவுடைய மகள்களான இருவரையும் திருமணம் செய்துக்கிறாரு. அதற்குண்டான யாகத்திற்குண்டான தீயை வந்து இங்கே இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி கிட்ட இருந்தால் வாங்கி கொண்டு போனதாக அதிகமாக சொல்லப்படுது. அவருக்கு திருமணம் நடந்த தலம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் சொல்லக்கூடிய இடமாக தான் சொல்லப்படுது புராணங்களில். ஸோ பிரம்மாவுடைய மகளை விநாயகர் பெருமான் திருமணம் செய்ததாக சொல்லப்படுகிற தலம் வந்து பார்த்திங்கன்னா பாடி திருவலிதாயம். ஸோ அதுக்குண்டானதை யாகத்துக்குண்டான தீயை வந்து இங்கே இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர கோவிலில் இருந்து தான் கொண்டு போனதாக சொல்லப்படுது. ஸோ பல சிறப்புகள் வாய்ந்த கோவில். கோவிலோட அமைப்பு சின்னதாக தான் இருக்கும். மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். வாய்ப்பு கிடைக்கிறவங்க மறக்காமல் போயிட்டு வாங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.